கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையின் ஊடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய சத்தியத்தை தினமும் படித்து அதை பின்பற்றுகிற நீங்கள் நீதிமான்கள், தேவனுக்கு பிரியமானவர்கள். அதன் வழியில் நடந்து வருகிற நீங்கள் பிழைக்கவே பிழைப்பீர்கள் என்ற தேவனுடைய வார்த்தை உங்களிடம் கடந்து வருகிறது. எத்தனை பேர் அனுதினம் வேதத்தை தியானிக்கிறீர்கள், அதை உங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றுகிறீர்கள்? அப்படியாக நீங்கள் பின்பற்றி வருவீர்கள் ஆனால் நீங்கள் நீதிமான்கள். உங்களுடைய எல்லா கஷ்டங்களில் இருந்தும் தேவன் உங்களை விலக்கி பாதுகாப்பார். எசேக்கியேல் 20:11 சொல்லப்படுகிறது, என் கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்து என் நியாயங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன், அவைகளின்படி செய்கிற மனுஷன் அவைகளால் பிழைப்பான். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன் வழியில் நடக்கிற நீங்கள் ஆசீர்வாதமான நீங்கள், நீங்கள் பிழைக்கவே பிழைப்பீர்கள் என்ற ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வந்திருக்கிறது. அப்படியானால் ஆண்டவரை அனுதினம் தேடுங்கள், அவருடைய வார்த்தைகளை வழியில் நடந்து வாருங்கள். அவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து உங்களை பாதுகாப்பார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தைகள் எங்களிடம் கடந்து வந்திருக்கிறது. அனுதினம் அதை கேட்டு அதன் வழியில் நாங்கள் நடந்து வர எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய பாதையில் எங்களை அழைத்து கொண்டு போங்க. அழைத்த தேவன் நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறபடியினால் நாங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.